கோவைப்புதூரில் உள்ள VLB Janaki Ammal கலை அறிவியல் கல்லூரியில் தேசிய விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு விவசாயிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சி கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் சதீஷ்குமார் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி தலைவர் சூரியகுமார் தலைமை உரையாற்றினார். துணைத் தலைவர் மகேஸ்வரி சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்து பேசினார். சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் சோ பழனிசாமி, துணைத் தலைவர் கொங்கு பெரியசாமி, செல்வராஜ், முன்னாள் விவசாயி விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். தொடர்ந்து விவசாயிகள் கௌரவப்படுத்தப்பட்டனர். கல்லூரி துணை முதல்வர் வாசுதேவன், துணைத் தலைவர் சுரேஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஒருங்கிணைப்பாளர் சிந்துஜா நன்றி உரை கூறினார். விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு கல்லூரியில் காய்கறி சந்தை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
தேசிய விவசாயிகள் தினத்தை ஒட்டி, ஆனால் இந்த கோவை மாவட்டத்தில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இருந்தாலும் மறவாமல் விவசாயிகளை அழைத்து விவசாயிகளுடைய பிரச்சனையை என்ன என்பதை மாணவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், வருங்கால சன்னதியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு VLP கல்லூரி வளாகத்தில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து விவசாயிகளை கௌரவித்திருக்கிறார்கள். இந்த கௌரவிப்பு என்பது அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார்கள், கடவுளுக்கு ஒப்பானவர்கள் விவசாயிகள் என்று கருத்தை முன்மொழிந்தார்கள். ஆனால் உண்மையிலுமே விவசாயிகளை மறவாமல் மதித்து அழைத்து பிரச்சனைகளை என்ன என்பதை மாணவர்களும் புரிய வைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் அதனுடைய ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, விவசாயிகளுக்கு இருக்கிற பிரச்சனை இன்றைக்கு விலைவாசி கடுமையான முறையில் விலைவாசியினுடைய பொருள் உயர்ந்தாலும் விவசாயிகளுக்கு கட்டுவழியாகவில்லை என்ற வேதனை இருக்கிறது. விவசாயத்துக்கு ஆள் வருவதில்லை, ஆள் வந்தாலும் விவசாயிகளுக்கு முறையான பாதிப்பு ஏற்படுகிற வகையில்தான் விலை நிர்ணயம் இருக்கிறது. ஆகவே நீரும் பாதுகாக்கப்பட வேண்டும், நிலமும் பாதுகாக்கப்பட வேண்டும், உழுவடை கருவிகளையும் புது புது வடிவிலே உற்பத்தி செய்ய வேண்டும், காட்டுப்பன்றிகள் வனவிலங்குகள் இடையிலே இருந்து விவசாயத்தை மீட்க வேண்டும் என்று நாங்கள் எங்கள் கருத்தை பதிவு செய்திருக்கிறோம். முதல்வரிடத்திலும் இந்த கருத்தை சொல்லுவோம். விவசாயிகளை மதித்து அழைத்து கருத்து கேட்டு எங்கள் கோரிக்கையும் இணைத்து எங்களோடு இரண்டர கலந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு விவசாயிகள் சார்பாக பாராட்டையும் நன்றியும் இந்த நேரத்தில் செய்தியாளர்கள் உங்கள் மூலியமாக அரசாங்கத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம், நாட்டு மக்களுக்கும் சொல்கிறோம். தேசிய விவசாயிகள் தினத்தை அரசு மறந்துவிட்டதா அல்லது பல பேர்கள் மறந்துவிட்டார் என்பது தெரியாது. மறவாமல் சிறப்பு செய்த இந்த நிர்வாகத்துக்கு மீண்டும் ஒரு முறை பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.